தர்பானேஸ்வரர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த தர்பானேஸ்வரரை கேள்விப்படலைனாலும் நீங்கள் கண்டிப்பாக அந்த கோவிலை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன் அப்படின்னா இந்த கோவிலில் சனி பகவான் ஆட்சி பண்ணுறாரு. இந்த கோவில் என்ன கோவில் அப்படின்றது தெரிஞ்சிருக்கும். இந்த கோவில் திருநள்ளாறு சனீஸ்வரர் கோவில். இந்த கோவிலில் நிறைய ரகசியம் இருக்குது, நிறைய அதிசயமும் இருக்குது. இந்த கோவிலை பற்றி நம்ம இந்த காணொலியில் என்னென்ன பார்க்க போகிறோம்னா, இந்த கோவிலுக்கு வந்தால் என்ன நடக்கும், இந்த கோவிலில் சனி பகவான் எங்கே இருக்காரு, என்ன பண்ணுறாரு, இந்த கோவிலில் ஒரு மரகத லிங்கம் இருக்குது, அது எப்படி வந்துச்சு, அதை எப்போ போனால் பார்க்கலாம், நம்ம மன்னர்கள் சொன்ன இந்த சனீஸ்வரர் கோவிலும் நாசா கண்டுபிடிச்ச இந்த சனீஸ்வரர் கோவிலும் இதை பற்றியும் நம்ம பார்க்கலாம். இங்கே உள்ள தர்பானேஸ்வரருக்கு நிறைய சிறப்புகள் இருக்குது. உளிப்படாத லிங்கம் அப்படின்னும் இவரை சொல்லுவாங்க. அது கூடவே இன்னொரு விஷயமும் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் மேலே தர்ப்பம் வளர்ந்துருக்கிறதுக்கான சாட்சி இருக்குது. அதை பற்றியும் முழுசாக இந்த கோவிலில் இருக்கிற எல்லா விஷயங்களை பற்றியும் இந்த ஒரு காணொலியிலே பார்த்துடலாம் வாங்க. முதல்ல இந்த கோவில் பற்றி பார்க்கலாமா? இது சோழர்களால் கட்டப்பட்ட 2000 வருஷம் பழமையான கோவில் தாங்க இந்த கோவில். இந்த கோவில் சனி பகவானுக்கு ரொம்பவுமே பிரசித்தி பெற்றது அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா நவ கிரகங்களில் ஒரு கிரகமான இந்த சனி பகவான் இந்த திருநள்ளாறில் உள்ள இந்த கோவிலில் தான் ஆட்சி பண்ணுறாரு. இது கூடவே இந்த கோவிலுக்கு நிறைய விசேஷங்கள் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஒரு தியாகராஜர் இருப்பார், ஒரு மரகத லிங்கம் இங்கே இருப்பாங்க. அது கூடவே இங்கே ஒளிப்படாத லிங்கமும் இருப்பாங்க. இந்த கோவிலில் இந்திரலோகத்திலேருந்து எடுத்துகிட்டு வரப்பட்ட இந்திரர்கிட்ட இருந்த ஒரு லிங்கமும் இருப்பாங்க. இது இந்த கோவிலுக்கு மிகச்சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். இந்த கோவிலில் இவ்வளோ சிறப்பு இருந்தாலும் ரொம்ப சிறப்பாக சொல்லப்படுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் இங்கே ஆட்சி பண்ணுறது தான் சொல்லுவாங்க. இங்கே உள்ள சனி பகவான் எப்போதுமே இங்கே தான் இருக்காரு, இங்கே தான் ஆட்சி பண்ணுறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலில் உள்ள சனி பகவானுக்கு சனிக்கிழமையில வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாருமே சனினா பயப்படுவாங்க. சனி ஏன் பயப்படுவாங்க அப்படின்னா, சனி மாதிரி கொடுக்கவும் முடியாது, அழிக்கவும் முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்பிக்கையோடு வந்து இந்த சனியை நீங்கள் வணங்குறதுனால உங்கள் வாழ்க்கையில் இருக்க எல்லா துன்பமுமே தீர்ந்து போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. திருநள்ளாறு வந்து நிம்மதியாக திரும்ப வந்தவங்களும் இருக்காங்க. ஏன் அப்படின்னா இந்த கோவில் முழுக்க முழுக்க பாசிட்டிவிட்டியை உங்களுக்குள்ளார கொண்டு வரும். அதுதான் முக்கியமான விஷயம். இங்கே வந்து நீங்கள் கேட்குறத பொறுத்து இருக்குது. மனசில் நல்லதை நினச்சிட்டு நல்லதை கேட்டால் உங்கள் கர்ம பலன் கரெக்டாக இருந்தால் உங்களுக்கான நல்லது இந்த கோவில்லேருந்தே ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ சொல்ல போகிறது ரகசியமாக கூட இருக்கலாம். ஏன் அப்படின்னா நிறைய பேருக்கு தெரியாத விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே உள்ள இந்த சனி பகவான் கிட்ட நீங்கள் பிரார்த்தனை பண்ணுறதுக்கு முன்னாடி கொடிமரத்துலேருந்து முன்னாடி விநாயகரை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இருக்கிற முதல் படியில் நின்று நீங்கள் இவர்கிட்ட என்ன கேட்குறமோ எதை கேட்டாலுமே அவர் தருவார் அப்படின்னு சொல்கிறாங்க. முதல் படியில் இப்பயும் சனி பகவான் வாசம் செய்கிறதா சொல்கிறாங்க. அப்படின்னா அந்த இடத்துல நின்று உங்களுக்கு மனசில் தோன்ற நல்ல விஷயங்களை மட்டும் கேளுங்க, கெட்ட விஷயங்களை விட்டுருங்க. நல்ல விஷயங்களை மட்டும் கேட்டிங்கன்னா அவர் கண்டிப்பாக பண்ணி தருவார்.
இந்த சனி பகவான் பற்றி பார்த்தா இந்த சனி பகவான் எந்த காலத்துலேருந்து இங்கே இருக்காருன்னா ஆதி காலத்துலேருந்து இருக்கார் அப்படின்னு வச்சுக்கலாம். அதாவது கிரகங்கள் தோன்றினப்போ இங்கே வந்த சனி பகவான் இப்போ வரைக்கும் இந்த கோவிலை ஆண்டுகிட்டு இருக்காரு. ஆனாலுமே இந்த சனி பகவான் எப்படி இந்த இடத்துல ஃபேமஸ் ஆனார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நலனால தான் ஆகியிருப்பார். நலனுக்கு நிறைய கஷ்டங்கள் வந்து அதுலேருந்து அவர் மீண்டு இங்கே வந்து சனி பகவானை வணங்கினதுனால தான் அவர் வாழ்க்கையில் எல்லா வசந்தமும் திரும்ப வந்ததுனால இங்கே உள்ள சனி பகவானுக்கு நலனை வச்சு சிறப்பு சொல்லுவாங்க. இப்போ நலன் யார் அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. நளவெண்பால நலனை பற்றி எழுதியிருப்பாங்க. யார் அப்படின்னா புகழேந்தி புலவர் எழுதியிருப்பார். இவர் இரண்டாம் குலோத்துங்கன்ட்ட வேலை செஞ்ச ஒரு புலவர். இந்த புலவரோட காலத்தில் இந்த நலன் இருந்திருப்பார். இவரோட காதல் கதையை தான் அந்த நலன் வெண்பால எழுதியிருப்பார். அந்த நலனுக்கு தான் பிரச்சனை வந்து அதுக்கப்புறம் அவர் எப்படி எப்படிலாம் ஆனார், அதுக்கப்புறம் அவருக்கு எப்படிலாம் வாழ்க்கை திரும்ப கிடச்சிச்சு அப்படின்றத இங்கே உள்ள சனிக்கு தான் தெரியும். ஏன்னா அவர்கிட்ட வந்ததுக்கு அப்புறம் தான் அவர் வாழ்க்கையே மாற்றி தந்திருப்பார். அதனால இந்த கோவில் ரொம்பவுமே நலனால சிறப்பு பெற்ற கோவில் அப்படின்னா பார்த்துக்கோங்க. புகழேந்தி புலவர் சொன்ன அந்த நலன் இந்த கோவிலுக்கு வந்திருக்காரு. சோழ தேசத்துல இப்போ வரைக்குமே நிறைய சோழர்கள் வாழ்ந்திருக்காங்க. ஆனால் இதை மாதிரி நூற்களில் தெரிகிற அந்த நலன் இப்போ இந்த கோவிலுக்கு வந்ததுக்கு சாட்சியாக நிறைய விஷயம் இருக்குது. இந்த கோவிலுக்குள்ளாரையே நிறைய சொல்லுவாங்க, கல்வெட்டுக்கள்லையும் அதை மாதிரி எழுதியிருக்கதா சொல்கிறாங்க. நலன் மட்டும்தான் கோவிலுக்கு வந்தாரா அப்படின்னு கேட்டிங்களா? அதெல்லாம் இல்லை. இங்கே பெருமாளுக்கே சனியால் பிரச்சனைனாலும் இந்த கோவிலுக்கு வந்து தான் சனி பகவானை வணங்கிட்டு போவாராம். பெருமாள் மட்டும் என்னங்க, இங்கே வந்து அகத்தியரும் வணங்கியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் சனியினால் பிரச்சனைனா இங்கே தான் ஓடி வரதுண்டு. ஆனால் இந்த காலத்தில் நிறைய பேர் பயப்படுறாங்க. என்னது திருநள்ளாரா, அங்கே வேண்டாம், அங்கே போனால் விபூதி எடுக்கிறதில்ல அப்படிலாம் சொல்கிறாங்க. ஆனால் அவ்வளோ மோசமானவர் சனி பகவான் கிடையாது. நாம் செய்கிற காரியங்களை பொறுத்து தான் இருக்குது அவர் நமக்கு என்ன பண்ணுறாரு அப்படின்றது. அதனால் நல்ல மனசோட போய் நல்லது நிறையா நடக்கணும், நல்லதே நடக்கணும் அப்படின்னு வேண்டிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சனி பகவான் உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்பத்தை கொண்டு வருவார். இந்த சனி பகவான் எப்பெல்லாம் திறந்திருப்பாரு அப்படின்றத இந்த சனி பகவானுக்காக இப்போ பார்த்துடலாம். ஏன் அப்படின்னா சனிக்கிழமையில இவர் முழு நேரமும் திறந்திருப்பாரு. அது ரொம்பவுமே விசேஷமானது. நீங்கள் என்னைக்கு இந்த கோவில் போகணும்னு முடிவு பண்ணாலும் அது சனிக்கிழமையில முடிவு பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் போகிற நேரம் எதுவாக இருந்தாலும் இந்த கோவில் திறந்திருக்கும் சனிக்கிழமையில மட்டும். ஏன் அப்படின்னா இங்கே சனி ஆள்றாருல, சனிக்கிழமையில அவருக்கு ரொம்பவுமே விசேஷம். அதனால இந்த கோவில் சனிக்கிழமையில திறந்திருக்கும். மற்ற நாட்களில் எல்லா கோவில் மாதிரியும் தான் இந்த கோவில் திறந்திருக்கும். முதல்ல நம்ம கோவிலுக்கு வந்தோம். கோவிலில் விநாயகரை வணங்கினோம். விநாயகருக்கு அப்புறம் முதல் படியில் நின்று சனி பகவானை வேண்டிக்கிட்டோம். அதுக்கப்புறம் சனி பகவான் கிட்ட போய் பிரார்த்தனையும் பண்ணியாச்சு. பிரார்த்தனை பண்ணும்போது சனி பகவானுக்கு நேர் எய்தாப்புல நிற்காம சைடில் நின்று பிரார்த்தனை பண்ணுறது ரொம்ப நல்லது அப்படின்றாங்க. பக்கத்துலேயே அம்பாள் இருப்பாங்க. அவங்கள பார்த்துட்டு தர்பணேஸ்வரரை பார்க்க வந்துருங்க. அழகான காட்சியில் அவர் ரொம்பவுமே அழகாக காட்சி தருவார். ஏன் அப்படின்னா அவர் தர்ப்பணம், அதாவது அந்த புல் வகை வளர்ந்தது அவர் உடம்புலே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க.
அவருக்கு அபிஷேகம் பண்ணும்போது அந்த காட்சியை நீங்கள் பார்க்கலாம். அவருக்கு அபிஷேகம் எப்படி நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11லேருந்து 11:15க்குள்ளார இந்த தர்பணேஸ்வரருக்கு தினமும் காலையில் அபிஷேகம் நடக்கும். இவருக்கு பண்ணதுக்கப்புறம் பக்கத்தில் மரகதலிங்கம் இருக்குது, அங்கேயும் அந்த அபிஷேகம் நடக்கும். மரகதலிங்கம் மேலே ஒரு 5 நிமிஷம் மட்டும் நம்ம கண்ணுக்கு காட்டுவாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப பாதுகாப்பாக எடுத்து அவங்க உள்ளார வச்சுருவாங்க. அந்த மரகதலிங்கத்தை நீங்கள் பார்க்கணுன்னா இந்த தர்பணேஸ்வரருக்கு அபிஷேகம் பண்ணதுக்கப்புறம் பக்கத்தில் தியாகராஜர் இருப்பார். அதாவது இந்த தர்பணேஸ்வரரை நீங்கள் நின்று பார்க்குறப்ப உங்கள் இடது கைப்புறத்தில் ஒரு நுழைவாயில் இருக்கும். அந்த பக்கமாக நீங்கள் போனீங்கன்னா அங்கே தியாகராஜர் இருப்பார். இல்லைனாலும் தியாகராஜர் எங்கே இருக்கார் அப்படின்னு கேட்டுக்கோங்க, பக்கத்தில் தான் இருப்பார். பக்கத்தில் இருக்கும்போது அங்கே போய் பார்த்தீங்கன்னா பூட்டி இருக்கும். ஆனால் நிறைய பேர் உட்காந்துருப்பாங்க அபிஷேகம் பார்க்குறதுக்காக, மரகதலிங்கத்தை பார்க்குறதுக்காக. மரகதலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணதுக்கப்புறம் அந்த பாலை உங்கள் கையில் கொடுப்பாங்க. அதையுமே நீங்கள் குடிச்சிட்டு வந்துடலாம். இல்லைனாலும் கேட்டு வாங்கி பக்கத்தில் உள்ளவங்கள்ட்ட நல்லா நோட் பண்ணி கேட்டுக்கோங்க. நிறைய பேர் தெரிஞ்சு வந்து தான் உட்காந்துருப்பாங்க. அவங்கள்ட்ட கேட்டுட்டு எப்படியாச்சும் அந்த பாலையும் பருகிடுங்க. உடலில் உள்ள எல்லா வியாதியும் தீர்ந்து போகும் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த பாலை பருகிறதுனால. அதுக்கப்புறம் அங்கிருந்து இந்த கோவிலை சுற்ற ஆரம்பிச்சிடுங்க. 63 முருகர் எல்லாருமே இருப்பார் இந்த கோவிலில். எல்லா சிவலிங்க கோவில் மாதிரியும் தான் இந்த கோவில் இருக்கும். ஆனால் இந்த கோவிலுக்கு தனி சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சப்தவிட ஸ்தலங்களில் இந்த கோவிலும் ஒன்று. உழியால் செதுக்கப்படாத லிங்கங்களில் இந்த கோவிலில் இருக்கிற லிங்கமும் ஒன்று. 7 மரகத லிங்கத்தில் ஒரு லிங்கமான மரகத லிங்கம் இங்கேயும் இருக்குது. இப்போவும் அதை நம்ம பார்க்குறது ரொம்பவுமே அதிசயமான விஷயம்தான். அது கூடவே இந்த கோவிலில் தியாகராஜரும் இருப்பார். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் சிவபெருமான் ஒரு நடனத்தையும் அரங்கேற்றியிருக்காரு. அது ரொம்பவுமே விசேஷமான விஷயம். இந்த கோவில் எல்லா நாள்லையும் எப்போ திறந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் 6 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் திறந்திருக்கும். அதுக்கப்புறம் சாயந்தரம் 4 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் திறந்திருக்கும். சனிக்கிழமை மட்டும் எல்லா நேரமும் இந்த கோவில் திறந்திருக்கும். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்றத சொல்லலை. இந்த கோவில் திருநள்ளாறுன்னு சொன்னேன். ஆனால் இந்த கோவில் தமிழ்நாட்டுக்கு ரொம்பவுமே சொந்தமான கோவில். ஆனால் புதுச்சேரி மாநிலத்தில் இருக்குங்க. ஆனால் இந்த கோவில் புதுச்சேரி மாநிலத்தில் காரைக்கால் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. இது தமிழ்நாட்டுக்கு ரொம்ப பக்கம்தான் அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் கும்பகோணத்துலேருந்து போனீங்கன்னா பேருந்து இருக்கும், வழியில் திருநள்ளாறுல இறங்கிக்கலாம். திருவாரூர்லேருந்தும் காரைக்காலுக்கு பேருந்து இருக்குது. அதுக்கப்புறம் காரைக்கால் நீங்கள் வந்துட்டீங்கன்னா காரைக்கால்லேருந்து திருநள்ளாறு 7 கிலோமீட்டர் தான். அங்கேருந்து இங்கே நீங்கள் வந்துக்கலாம்.